இந்த உணர்வு இப்போ உங்களுக்குள்ள இது ஓடிட்டு இருக்கும் இல்லையா? ஒரு மாதிரியான படபடப்பு, கட்டுப்படுத்த முடியாத சந்தோஷம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயம், எல்லாம் கலந்த ஒரு உணர்வு. வாங்க, இந்த பயணத்துக்குள்ள நம்ம முழுசா இறங்கி பார்க்கலாம். இந்த ஒரு கேள்வி இதயம் தொண்டைக்குள்ள வந்து துடிக்க, கையெல்லாம் நடுங்க, அந்த ஃபோன் ஸ்கிரீனை நீங்க பாக்குறீங்க. அந்த ஒரே ஒரு நொடி உங்க மொத்த வாழ்க்கையும் மாத்தி எழுத போற நொடி அது. அப்பாடா, இருக்கு, உங்க நம்பர் அந்த லிஸ்ட்ல இருக்கு. அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. கண்ணுல தண்ணி வருது, ஆனா அது ஆனந்த கண்ணீர். அப்பா அம்மாவோட முகத்துல அந்த பெருமையான ஒரு புன்னகை, ஆஹா, எல்லாமே கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல். ஆனா ஒரு நிமிஷம், கொண்டாட்டத்தையெல்லாம் இப்போதைக்கு நிறுத்துங்க. ஏன்னா நீங்க தாண்டினது பாதி கிணறு தான். அசலான கஷ்டம் முந்துந்து. ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க இப்ப பாஸ் பண்ணிருக்கிற இந்த எழுத்து தேர்வுங்கிறது படத்துக்கு போறதுக்கு வாங்குற ஒரு என்ட்ரி டிக்கெட் மாதிரி தான். உண்மையான ஆட்டமே இப்போதான் ஆரம்பிக்க போகுது. யோசிச்சு பாருங்க, உங்கள மாதிரியே ஆயிரக்கணக்கான பேர் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. கூட்டம் ரொம்ப பெருசு. ஆனா ஜெயிக்க போறது என்னவோ சில பேர் மட்டும்தான். ஏன்னா அந்த காக்கி சட்டை அது வெறும் துணி கிடையாது, அது ஒரு தகுதி, அது ஒரு திமிர். உடம்புல தெம்பும் மனசுல எவராலும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருக்கிற ஒருத்தனுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். இத மட்டும் உங்க மனசுல ஆணி அடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க சிந்த போற ஒவ்வொரு சொட்டு வியர்வையும் வீண் போகாது. அது நாளைக்கு உங்களுக்கு கிடைக்க போற ஒவ்வொரு சல்யூட்டுக்கும் நீங்க போடுற அஸ்திவாரம். அப்போ அடுத்து என்ன செய்யணும்? யோசிக்கவே யோசிக்காதீங்க. நேரத்தை கொஞ்சம் கூட வீணாக்காதீங்க. தூக்கத்தையும் சோம்பேறித்தனத்தையும் தூக்கி போடுங்க. நேரா மைதானத்துக்கு போங்க, ஓடுங்க. உங்க இலக்க மட்டும் மனசுல வச்சுட்டு ஓடுங்க. இந்த கொஞ்ச நாள்ல நீங்க காட்டுற வேகம்தான் அடுத்த பல வருஷத்துக்கான உங்க வாழ்க்கையே தீர்மானிக்க போகுது. இது சும்மா ஒரு ஓட்டம் இல்ல, இது உங்க வாழ்க்கைக்கான ஓட்டம். அந்த ஸ்டார் உங்க தோள்ல ஏறணும்னா, அந்த நட்சத்திரம் உங்க தோள்ல தகதகான மின்னணும்னா, அதுக்கு நீங்க விலை கொடுக்கணும். நீங்க தரையில ரத்தம் சிந்த ரெடியா இருக்கணும். வர்ற ஒவ்வொரு வலியையும் பல்ல கடிச்சுக்கிட்டு தாங்கிக்க தயாரா இருக்கணும். இதுதான் உச்சகட்ட தியாகம். எப்போ நீங்க அந்த வலிய தாங்கிக்கிறீங்களோ அப்போதான் இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நீங்க ஒரு அர்த்தமா மாறுவீங்க. தகுதி, திமிர், தெம்பு, இது மூணும் உங்களுக்குள்ள இந்த தானா வெளியே வரும். இப்போ நீங்க வெறும் ஒரு போட்டியாளர் இல்ல, நீங்க ஒரு வீரன், ஒரு போருக்கு தயாரான வீரன். All the best warriors! உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்துக்கிட்டு இருக்கு. உங்க வெற்றிக்காக ஒரு சமூகம் காத்துக்கிட்டு இருக்கு. சாதாரணமா போகாதீங்க, ஜெயிச்சுட்டு வாங்க. இப்போ சொல்லுங்க, அந்த கம்பீரமான சல்யூட்ட உங்க வியர்வையாலையும் ரத்தத்தாலையும் சம்பாதிக்க நீங்க தயாரா? பதில் உங்க கையில தான் இருக்கு.